வேள்பாரி ஒரு தகவல் பேழை. அந்த பெட்டியிலிருந்து ஒரு சிறு துளி. கழுகுக்கும் மலைக்காடைக்கும் என்ன வித்தியாசம்னு குலசேகர பாண்டியன் சொல்லுவாரு. கழுகு என்ன செய்யும்? இரையை தேடி போய் வேட்டையாடும். கோழி குஞ்சு, எலிகள் போன்ற தனக்கான உணவை தேடி போய் வேட்டையாடும். ஆனா மலைக்காடை என்ன செய் என்ன தெரியுமா செய்யும்? தன்னை தேடி உணவை வரச் செய்யும். எப்படி? ஒரு நாகர வண்டு அப்படின்னு ஒரு வண்டு இனம் உள்ளது. அந்த வண்டுக்குள்ள சிறப்பு என்ன தெரியுமா? அதன் ரெக்கைகள்ல அதனோட பூச்சி புழுக்களை கவர்ந்து இழுக்கிற ஒருவித மணம் வாசனை உண்டு. இப்போ மலைக்காடை என்ன செய்யும்? பாறை இடுக்குகள்ல அந்த ரெக்கைகள்லாம் உதிர்ந்து கிடக்கும், அந்த வண்டோட ரெக்கைகள்லாம். அதை மட்டும் எடுத்துட்டு வந்து கூட்டுக்குள்ள கொஞ்சம், கூட்டுக்கு வெளியில இப்படியே செதற விட்டுரும். செதற விட்டுட்டு அது இது போய் மறைஞ்சு உட்காந்துக்கும். அந்த வண்டோட ரெக்கைகளோட மணம் பரவ பரவ பூச்சிகளும் புழுக்களும் தேடி வரும். அப்படி வர்ற உயிரினங்களை மலைக்காடை உட்கார்ந்த இடத்திலேயே சாப்பிட்டுட்டு வாழும். இந்த மலைக்காடை மாதிரி நான் அப்படிங்கிறாரு குலசேகர பாண்டியன். நான் பாரியின் இடத்துக்கு செல்ல மாட்டேன், பாரியை எனக்கு அருகில் வரவழைத்து கொல்வேன் அப்படிங்கிறாரு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா சொல்லுங்க. இது போன்ற தகவல்களை நம்ம தினம் பகிர்வோம்.